எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட பதினைந்தாவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. சங்கவியின் முகத்தில் திருமணத்திற்கான எந்த அடையாளமும் இல்லை. மாறாக கவலைதான் நிறைந்திருந்தது. அருகில் இருப்பவனோ எப்போ தாலியை எடுத்து அவள் கழுத்தில் கட்டலாம் என அந்த பதினைந்து பவுன் தாலியில்தான் கண் மொத்தமும் இருந்தது. வேதாச்சலமோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் மகள் பெரிய இடத்தில் வாழச் சென்று விடுவாள், அதன்பின் என் தொழில் எங்கோ சென்றுவிடும் எனும் ஆனந்தத்தில் இனியன் அங்கு வந்ததை கூட கவனிக்க மறந்துவிட்டார். அவன் வந்தாலும் அவர் எதையும் செய்ய முடியாது. ஐயர் மாங்கல்யத்தை எடுத்து அங்கிருந்த உறவுக்கார பெண்ணிடம் கொடுத்து எல்லோரிடமும் ஆசி வாங்கி வரும்படி கூற, அவரும் அதே போல் செய்து ஐயரிடம் தட்டை கொண்டு வந்து நீட்டினார். அதை அங்கிருந்த விக்கியிடம் நீட்ட அங்கே ஒரே சலசலப்பு. என்ன என பார்ப்பதற்குள் அங்கு போலீஸ் படையுடன் வந்திருந்தான் கௌதம். கீர்த்தி கௌதமை கண்டவுடன் வீட்டில் பண்ற அராஜகம் போதாதுன்னு இங்கே வேறையா என நினைக்கும் போதே அவளை சாட்டையே செய்யாமல் மணவரைக்கு சென்றவன் அங்கு அமர்ந்திருந்த விக்கியின் கையில் இருந்த தாலியை புடுங்கி ஐயரிடம் கொடுத்துவிட்டு விக்கியின் கையில் விலங்கை மாட்டி அவன் சட்டை கோலரை பற்றி போலீசிடம் வீசினான். எதுக்காக என் பையனை கைது செய்றீங்க? என் பையன் என்ன தப்பு செய்தான் என கூவிக்கொண்டு அங்கு வந்தார் ராஜாரங்கம். உங்க பையன்தான் குண்டு வச்சு நாற்பது அப்பாவி மக்களை கொண்டிருக்கான். உங்க அரசியல் எதிரியை அழிக்க அப்பாவி மக்கள் உயிரில் விளையாடி இருக்கான். உங்க பையனை கடைசியா நல்லா பார்த்துக்கோங்க. இனி இவனை பார்க்க உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது என ராஜாரங்கம் முன் விரலை நீட்டி எச்சரித்தான் கௌதம். வேணாம் தம்பி, ஆழம் தெரியாம மோதுறீங்க, இதுக்கு நீங்க நிச்சயம் அனுபவிக்க போறீங்க என ராஜாரங்கம் மிரட்டும் தொனியில் எச்சரிக்க அதற்கு பயப்படும் ஆளா அவன்? உன்னால என்ன முடியுமோ? தன் தலையை ஆட்டியவன் இவன் இழுத்துட்டு போங்க, லாடன் கட்ட நான் வர்றேன் என கூற, ஐயோ என் பொண்ணு வாழ்க்கை தாலி கட்டினதும் கூட்டி போங்க என கூறியபடியே மேடைக்கு வந்தார் வேதாச்சலம். என்னது, இந்த அயோக்கியனுக்கு உங்க பொண்ணை கொடுக்க போறீங்களா என கௌதம் கேள்வியாய் பார்க்க தலை குனிந்து கொண்டார் வேதாச்சலம். அவருக்கு அங்கே தன் மகள் மீது அக்கறை, பணம் பணம் பணம், அது இப்போது இல்லாமல் போகப் போகுதே எனும் ஆதங்கத்தில் வந்து பேசிக்கொண்டிருந்தார்.
சங்கவிக்கோ தன் தந்தை பேசுவதை பார்த்து கோபம்தான் வந்தது. பணத்திற்காக ஒரு கொலைகாரனுடன் வாழ வாழச் சொல்கிறாரா? என் வாழ்க்கை பற்றி அப்பாவுக்கு கவலை இல்லையா? அம்மா இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு கொலைகாரனை கட்டி வச்சிருப்பாவா என தன் தாயை நினைத்து கண்ணீர் சிந்திய கண்கள் தேடியது என்னவோ இனியனைத்தான். அவன் அங்கு இல்லை. அவள் கண்களோ அவளை அறியாமல் அவனைத்தான் தேடியது. சம்மந்தி, நீங்க எதுக்கு இவங்கிட்ட எல்லாம் கெஞ்சுறீங்க? விக்கி, நீ தாலியை கட்டிட்டு போ, நாளைக்கு உன்னே நான் ஜாமீன்ல எடுத்துடுறேன் என ராஜாரங்கம் கூற அதற்குள் சங்கவி கழுத்தில் தாலி ஏறியிருந்தது. கண்மூடி திறக்கும் முன்னே நடந்திருந்தது அது. அவள் கழுத்தில் தாலி ஏறியதை உணர்ந்தவள் கண்ணை திறக்கவே இல்லை. சரி, தன் வாழ்க்கை அவ்வளவுதான், ஒரு கொலைகாரனோட வாழ்ந்து இனி எதை சாதிக்க போறோம்? நீ எப்படிடா என் வீட்டு மருமகளாக போறவளுக்கு தாலி கட்டலாம் என ராஜாரங்கம் எகிறிக்கொண்டு செல்ல இனியன் சங்கவி முன் மறைத்து நின்றான் கௌதம். இனி அவ எங்க வீட்டு பொண்ணு, இன்ஸ்பெக்டர் இவன் இழுத்துட்டு போங்க என கூறியவன் தன் மான்குட்டி எங்கே என்றுதான் அவன் கண்கள் தேடியது. இவர்களின் கலோபரத்தில் தன் கண்களை திறந்த சங்கவி தன் அருகில் நிற்பவனை பார்த்து அதிர்ந்துதான் போனாள். இனியன் என தன்னவன் பெயரை உரிமையோடு உச்சரித்தாள் பெண்ணவள். அவனோ சொன்னபடி அவள் கழுத்தில் தாலி கட்டிய கர்வத்தில் நின்று கொண்டிருந்தான். தன்னை விட்டு வேறொருவனை மணப்பதற்கு மணமேடை வரை வந்துவிட்டாள் எனும் கோபம் ஒரு புறம். அவனுக்கு இப்போது அதை காட்ட நேரமில்லை. ஆனால் அவன் கண்களோ அவளை எரிப்பது போல்தான் இருந்தது. போலீஸ் அங்கிருந்து சென்றதும் ராஜாரங்கம் கதவுகள் அனைத்தையும் அடைக்கும்படி கட்டளையிட்டவர் தன் அடியாட்கள் அனைவரையும் அழைத்து காதில் எதையோ கூற அவர்களும் வேகமாய் செயற்பட்டனர். அங்கிருந்த அனைவரும் ஆளொரு பக்கம் தெறித்து விழுந்து ஓட கீர்த்தியோ அவர்களிடம் சிக்கி நசிந்து கொண்டிருந்தாள். தன் மனையாளை தேடிய அவன் கண்களில் அவள் காலை யாரோ மிதித்துவிட காலை பிடித்தவாறே ஒரு கதிரையில் அமர்ந்திருப்பவள் அவன் கண்ணில் பட்டாள். இமைக்கும் நொடியில் அவள் கழுத்தில் கத்தியை வைத்தான் ஒரு தடியன். அவளோ அங்கிருந்து அசைய முடியாது தன்னவனைத்தான் அவள் கண்களும் தேடின. அந்த தடியனோ அவளை இழுத்து தன் கைவளைவுக்குள் கொண்டு வந்து நிறுத்தியவன் ஏற்கனவே காயம்பட்ட அவள் காலை ஓங்கி மிதிக்க வலியால் அவளோ சத்தம் போட்டு கத்தியிருந்தாள். அதற்குள் அந்த தடியன் கீழே விழுந்து தன் கையை பிடித்தபடி அலறிக் கொண்டிருந்தான்.
அவள் கழுத்தில் கத்தியை வைத்ததும் கௌதம் உடம்பே ஒரு நொடி ஸ்தம்பித்திருந்தது. அவன் என்னதான் கம்பீரமானவனாய் இருந்தாலும் தன் உயிராய் நினைப்பவள் மேல் தூசிப்பட்டாலே துடித்து போய்விடுவான். கத்தியை அவள் கழுத்தில் வைத்தால் அவன் இதயமோ பலமாய் துடிக்க ஆரம்பித்திருந்தது. ஒரு சில நொடிதான் அந்த பயம் வந்து போனது. பின் தன் இடுப்பில் இருந்த துப்பாக்கியை எடுத்தவன் தன்னவளை தொட்ட கையை பதம் பார்த்திருந்தது. அதில் அலறியபடி விழுந்தவன்தான் அந்த தடியன். அவன் கையில் துப்பாக்கி குண்டு நுழைந்ததை பார்த்தவள் அதே இடத்தில் மயங்கி சரிந்திருந்தாள். உங்க உயிர் உங்களுக்கு வேணும்னா என தரையில் இரண்டு முறைதான் சுட்டிருப்பான். ரவுடி கூட்டம் இருந்த அடையாளம் கூட அங்கில்லை. இனியன் மற்றும் சங்கவியை அழைத்து கொண்டு கீழே இறங்கியவன் கால்கள் தானாய் தன்னவளிடம்தான் சென்றது. அவளை தூக்கி தன் தோளில் போட்டவன் புது தம்பதிகளுடன் வீடு நோக்கி விரைந்தான். இரண்டு காரும் ஒன்றன் பின் ஒன்றாக வேகமெடுத்தது. கௌதமோ கீர்த்தி மயங்கி கிடக்க அவளுக்கு என்னவாக இருக்கும் என்ற பயத்தில் மருத்துவருக்கு அழைப்பை எடுத்து வீட்டிற்கு வரும்படி கூறிவிட்டு மயங்கிய மான்விழியாளை தன் தோளோடு சாய்த்து பிடித்தவாறே சாலையில் வண்டியை ஓட்டினான். இனியனோ சங்கவி பக்கம் திரும்பக்கூடவில்லை. காரில் பாடலை ஒலிக்க விட்டவன் சாலையில் தன் கவனத்தை செலுத்தினான். உன்னாலே எனக்குள் உருவான உலகம் பூகம்பமின்றி சிதறுதடா. எங்கேயோ இருந்து நீ தீண்டும் நினைவோ என்னை இன்னும் வாழ சொல்லுதடா. தொடுகின்ற தூரம் எதிரே நம் காதல், தொடப்போகும் நேரம் மரணத்தின் வாசல். காதலும் ஓர் ஆயுதமாய் மாறிருச்சு, மெல்ல மெல்ல என்னை கொல்ல துணிஞ்சிருச்சு. தீயில் என்ன நிற்க வச்சு சிரிக்கிறதே, தீர்ப்பு என்ன எந்த நெஞ்சு கேட்கிறதே. காற்று தீ போல கண்மூடித்தனமாய் என் சோகம் சுடர்விட்டு எரியுதடா. மனசுக்குள் சுமந்த ஆசைகள் எல்லாம் வாய் பொத்தி வாய் பொத்தி கதறுதடா. யாரிடம் உந்தன் கதை பேச முடியும், வார்த்தைகள் இருந்தும் மௌனத்தில் கரையும். பச்சை நிலம் பாலைவனம் ஆனதடா, பூவனமும் போர்க்களமாய் மாறுதடா. காலம் கூட கண்கள் மூடி கொண்டதடா, உன்னை விட கல்லறையே பக்கமடா. விடுகின்ற பொழுது தெரிந்திடுமா, கடலலை கரையை கடந்திடுமா, காதலை உலகம் அறிந்திடுமா, நினைப்பது எல்லாம் நடந்திடுமா. பாடலை ஒலிக்க விட்டதென்னவோ இனியன். இது சங்கவி மைண்ட் வாய்ஸ்.